ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோன்னா ஆப்பம். ஆப்பத்துக்கு எப்படி மாவு அரைப்பது. ஒரு கப் இட்லி அரிசி, ஒரு கப் பச்சரிசி, கால் கப் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். எல்லாத்தையும் ஒரு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருங்க ஒரு மூணு மணி நேரம். அதுக்கப்புறம் வீட்டில் மீதி இருக்கிற பழைய சாதம் அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. இல்லை ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரைண்டரில் இந்த சாதத்தை போட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி லேசாக தெளித்து தெளித்து அரைச்சா போதும். இந்த மாதிரி வரணும். இதுக்கு அடுத்து நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசி எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பார்த்து தெளித்து தெளித்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி போடுறப்போ கிரைண்டர் சிக்கும், அப்போவும் ஊடே ஊடே தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து அரைக்கிறது மெத்தட் ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்படி பொங்கி வரணும், பார்த்துக்கோங்க. தண்ணி நீங்கள் ரொம்ப சேர்த்துடக்கூடாது. எப்போவுமே எப்போவுமே தண்ணி ஊற்றாதீங்க, தெளித்து தெளித்து அரைங்க. ஃபைனலாக இப்படி தண்ணியில் கையை வச்சுட்டு தொட்டு பாருங்கள், மாவு ஒட்டாமல் வரும். இதுதான் பதம் உங்களுக்கு. மாவை வலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ சில பேர் உப்பு போடுவாங்க, நான் உப்பு போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. நான் எப்போதுமே லைட்டாக உப்பு சேர்ப்பேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் போடாதீங்க. உப்பு போட்டு நல்லா விரவி கையால் விரவி வச்சுருங்க. நைட் முழுக்க வச்சுருங்க. காலையில் அஞ்சு ஆறு மணிக்கு மாவு நல்லா பொங்கி வந்துடும். மினிமம் ஒரு ஏழு டு எட்டு மணி நேரம்.
எப்போவுமே மாவு வைக்கும்போது கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் ஊற வைக்கணும். புளிக்க வைக்கும்போது காலையில் திறந்து பாருங்கள், மாவு அழகாக பொங்கி வந்திருக்குது. இனிமேல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நானே வீடியோ எடுக்காதனால சின்ன சின்ன தவறுகள் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேறு டப்பாவுக்கு மாற்றிட்டேன். இப்போ இன்றைக்கி தான் இதை செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு மாவு எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வச்சு சாப்பிட்லாம். என் வீட்டில் பிசு பிள்ளைங்க வந்து தேங்காய் பால் வச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீனி போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். நல்ல பாத்திரம் வந்து நல்லா சூடான பிறகு மாவு ஊற்றணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சா போதும், ரொம்ப ஹையாக வைக்கக்கூடாது. மூடி போட்டு வச்சுருங்க. ஆயில் வேணும்னா ஊற்றலாம், வேணும்னா ஊற்ற வேண்டாம். appam தயார். முருவலாக வேணும்னா முருவை விடலாம், இல்லை உங்களுக்கு வெள்ளையாக தான் வேணும்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துருங்க. ஓகே, சூப்பரான appam ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.